என் பொண்ணுக்கிட்டேயே வந்து இப்போ பேசியிருக்கிறாங்க. இது நான் சொல்லணும். வயசு கிழவன் 70+ எங்கள் அப்பா வயசு, அவன் என்னென்னமோ பேசுவான். கீ கீ இருக்குல்ல, கீ நெய் நெய் சாப்பிட்றியாம்மா, நீ எவ்வளோ சாப்பிடுவ, ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா, கோன் ஐஸ்கிரீம் வேணுமா உனக்கு, எந்த மாதிரி ஐஸ்கிரீம் வேணும் அப்படி கேட்குறது. என் பொண்ணு லேடி கோஆர்டினேட்டர், லேடி பிம்ப் நான் சொல்கிறது. லேடியே டிசைட் பண்ணோம், சார் இவங்களை போட்டுக்கலாம், ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போட்டு ஆடிஷன் எல்லாம் பண்ணுறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும்ன்ட்டு சொன்னாங்களா. ஒரு 4-5 ட்ரெஸ்ஸஸ் எடுத்துன்னு வா, அப்படியே ஒரு டவல் எடுத்துன்னு வா சொன்னாங்களாம். சரி சார் ட்ரெஸ்ஸு ஓகே, டவல் எதுக்குன்னு கேட்டாளா. அங்கே நீ டவலை போட்டு அம்மா வந்தால் அம்மாவுக்கு சான்ஸ் கொடுப்போம் சொன்ன உடனே இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
என்ன சான்ஸ் எதில்?
எல்லா ஆர்டிஸ்ட் தமிழ் ஆர்டிஸ்ட்டு கூப்பிட்டு வந்துருக்குறாங்க, ஜெயிலில் போடுற மாதிரி போட்டு வச்சுருக்குறாங்க அவங்க. எல்லாரும் ரொம்ப இதில் வந்திருக்கிறாங்க, ஃபிலிமில் நான் ஆக்ட் பண்ணுறேன்ட்டு அவங்களுக்கு ஆசை வச்சு. அப்படி பார்த்தா எனக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குது. இவங்க பசங்க சொல்கிற எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றுமே இல்லை. நான் தான் ரொம்ப பட்டு பட்டு வந்திருக்கிறேன் இந்த மாதிரி adjustment டில்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் நடிகை மாலதி PS அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
இப்போது சினிமா உள்ள என்ட்ரானதால இப்போ நம்ம உள்ளே போய் ஆடிஷன் பண்ணுற இடத்துல ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த டைரக்டர் அது போல தான் adjustment வருதுன்றீங்களா? அதெல்லாம் இல்லாமல் நம்ம ஒரு சான்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கோஆர்டினேட்டர் மூலியமாக உள்ளே போகிறோம் இல்லையா?
ம்
இப்போ உள்ளே போகும்போதே அந்த கோஆர்டினேட்டரும் adjustment கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டீட்டெயில்ஸ் தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் உண்மையா?
ஆமாம், என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டெல்லாம் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன எந்த மட்டும் தான் இப்படி இருக்கா, அவங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு. கலர்ஸ் கன்னடா அவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்களா என் ஃப்ரெண்டை, என்ன நீ இன்ட்ரெஸ்ட் இருக்கா சீரியலில் எல்லாம் பண்ணுறதுக்குன்னு கேட்குறாங்களா. என்ன மாதிரி ரோல் வேணுமா உனக்கு, எதுக்காக நீ வந்திருக்கிற, இதெல்லாம் பயோடேட்டா அவங்கள தெரிஞ்சுக்கிறது, மைண்ட் செட்டு ஆர்டிஸ்டோட மைண்ட் செட் ரீட் பண்ணுறது ஃபஸ்ட்டு.
பேக்ரவுண்ட், ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம்
உடனே கேட்டுறது இல்லை adjustment வான்ட்டு. இவங்க அப்போது எந்த நிலமையில இருக்கிறாங்க, பேஷனா இல்லை அவங்க இன்கம்காக வராங்களா, இல்லை ரொம்ப காசுக்காகவே வராங்களா, அந்த மாதிரியெல்லாம் பார்த்துட்டு எந்த ரோல் வேணும் உனக்கு, எந்த மாதிரி ரோல் வேணும்ன்ட்டு கேட்குறது.
இன்கம்
அந்த ரோலை வச்சுக்கின்னு அப்போது பாருமா இப்போது ஃபிலிம்னா இப்படி இருக்குது உனக்கு தெரியும்ல, you can understand no and கேட்குறதா. என்ன சார் எனக்கு புரியல, என்ன அண்டர்ஸ்டாண்டு என்னன்னா, இந்த மாதிரி இருக்குமா ஃபிலிமில், அது இல்லாமல் யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க சான்ஸு, ஸோ நீ ரெடியாக இருந்தால் நம்ம கொடுக்குறோம் வாய்ப்பு அன்ட்டு சொல்கிறது தான். மெயின் லீட் ரோல் வேணும்ன்ட்டு சொன்னால் இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். சரி ஒரு வேளை உனக்கு அட்ஜஸ்ட் எல்லாம் பண்ண முடியலன்னா காசு இருந்தால் எடுத்துன்னு வாமா, ஒரு 20 lakhs வேணுமா, 20 lakhs நம்ம கிட்ட இருந்தா நாம கால் மேல் கால் போட்டு ஆறாம வீட்டில் இருப்போம் இல்லை? இவன் காசு கொடுத்துட்டு நம்ம வாழணுமா? 20 lakhs அந்த சின்ன பொண்ணுக்கிட்ட அவர் கேட்குறாரா அப்படி? 20 lakhs இந்த எடுத்துன்னு வாம்மா, நம்ம பண்ணலாம் ஃபிலம். நெக்ஸ்ட் ஃபிலிமில் உனக்கு திரும்பி இன்னொரு ஹீரோயின் ரோல் கொடுப்பேன், நீ அந்த காசு நான் உனக்கு அதில் கொடுத்துட்றேன். எப்படி இது வாழ்கிறதா சாவுறதா? இங்க ஒரு 20 lakhs கொடுத்துட்டு உன் பின்னாடி சுற்றணுமா அந்த பொண்ணு? அந்த பொண்ணு வாழ்க்கையே போயிடும். காசு பின்னாடி போன உடனே காசு வராமல் என்ன ஆகும் சொல்லுங்க? எப்படி ஏமாத்துறங்க பாரு அந்த பொண்ணு. அப்புறமா அவங்க அம்மா சொன்னாங்களா, இல்லை சார் என் பொண்ணு திறமை இருந்தால் கண்டிப்பாக வாய்ப்பு வந்தால் அப்படின்னு தான் நம்ம செய்கிறோம், இல்லைன்னா வேண்டாம். பேரண்ட்ஸ் அலவுன்னா ஒரே சிங்கிள் பேரண்ட் வரணுமா?
ம்.
சிங்கிள் பேரண்ட் வந்து இருக்கலாம், அப்படிதான் அவர் சொல்றாரு நினைக்கிறேன்.
சிங்கிள் பேரண்ட்னா யார்? ஜென்ஸ் வரக்கூடாது.
சிங்கிள் பேரண்ட்டாக வந்துடுமா? ஆப்பர்ச்சுனிட்டி வெறும் ஒரு சிங்கிள் பேரண்ட்டுக்கு. அம்மா வந்தால் அம்மாவுக்கு சான்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொன்ன உடனே ஃபிலிமில் அம்மாவை கூப்பிட்டு வந்தால் அம்மாவுக்கு சான்ஸ் கொடுப்போம்.
என்ன சான்ஸ் எதில்? ம்.
அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க,
அப்பாவை கூட்டு போனால்
அப்பாவுக்கு சான்ஸ் கொடுப்பாங்களோ என்னவோ தெரியல. அந்த மாதிரி எல்லாம் ஏமாத்துறாங்க. இன்னொரு ஃப்ரெண்டு கிட்ட நான் இப்படி தான் ஃபோன் பண்ணி கேட்டேன். அவன் என்ன சொன்னா, ஃபஸ்ட்டு கூப்பிடுவாங்களா, அம்மா ஆடிஷன் இருக்குது, நீ ஹோட்டலில் போட்டிருக்கிறோம் வந்துடு. ஏன் சார் ஹோட்டலில்? இல்லைம்மா அங்கே தான் நீ ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போட்டு ஆடிஷன் எல்லாம் பண்ணுறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும்ன்ட்டு சொன்னாங்களா. ஒரு 4-5 ட்ரெஸ்ஸஸ் எடுத்துன்னு வா, அப்படியே ஒரு டவல் எடுத்துன்னு வா சொன்னாங்களா. சரி சார் ட்ரெஸ்ஸு ஓகே, டவல் எதுக்குன்னு கேட்டாளா. இல்லைம்மா அங்கே நீ டவலை போட்டுக்கின்னு டான்ஸ் எல்லாம் ஆடணும் அன்ட்டு சொன்னாங்களா. அதுக்கு அப்போது அவளுக்கு தெரிஞ்சு போச்சு, இவங்க ஏதோ ராங் வேல தான் என்ன யூஸ் பண்ணணும் பார்க்குறாங்க அன்ட்டு. சரி சார் ஓகே நான் கால் பண்ணுறேன்ட்டு அது அப்படியே ஸ்கிப் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி டவலில் போட்டுக்கின்னு டான்ஸ் ஆடணும் ரூம்லனா யோசனை செய்யுங்க, அது ஜஸ்ட் லைக் இன்டைரக்டாக adjustment டுக்கு கூப்பிடுறாங்கன்னு அர்த்தம்.
இப்போ கிளாமர் பண்ணுறாங்கன்னா அவங்க adjustment வந்துருவாங்க அப்படின்னு வராங்களா? இல்லை கிளாமருக்கான ட்ரெஸ்ஸாக கூட இருக்கலாம்ல.
அதான் அப்போ என்ன ட்ரையலுக்கு போய் நீ அந்த டவல் போட்டுக்கின்னு ட்ரெஸ் டான்ஸ் ஆடணுமா அப்படின்னா என்னன்னா, adjustment டுன்ட்டு சொல்கிறது இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேலை அவங்க அட்ராக்ட் பண்ணுறாங்க. அங்கே போயிட்டு டவல் போட்டுக்குன்னு அந்த பொண்ணு டான்ஸ் ஆடணும்னா யோசனை செய்யுங்க, எப்படி எவ்வளோ கஷ்டம் அதெல்லாம்.
இப்போ அம்மாவுக்கும் சான்ஸ் தராங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா? இப்போ அம்மா கேரக்டருக்கும் இப்போ அம்மா கூட்டின்னு வராங்கன்னா அம்மாவுக்கும் adjustment கேட்குறாங்களா?
நான் தான் அவ்வளோ தைரியமாக இந்த இண்டஸ்ட்ரிக்கு ஏன் வந்தேன்னா, என் வயசுக்கு யாரும் இந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்கு இருக்காது வாய்ப்பு, டென்ஷன் இருக்காது. ஏதோ கொடுத்தா ஒரு அம்மா ரோல் கொடுப்பாங்க, நம்ம பண்ணிட்டு போயிடலான்ட்டு தான் நான் வந்தேன். அப்படி பார்த்தா எனக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குது. இவங்க பசங்க சொல்கிற எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றுமே இல்லை. நான் தான் ரொம்ப பட்டு பட்டு வந்திருக்கிறேன் இந்த மாதிரி adjustment டில். இவங்க என்னன்னா வயசு இங்கே இது இல்லை, அம்மா கேரக்டருக்கு எதுவுமே வேல்யூ இல்லை, நான் ஒரு ஆர்டிஸ்ட் அவ்வளோதான். உனக்கு இந்த வாய்ப்பு வேணும்னா நீ இந்த மாதிரி தான் வரணும், வந்தால் உனக்கு கொடுப்போம், இல்லைன்னா போயிட்டே இரு, அவ்வளோதான். இப்போ ஏன் எனக்கு வருதில்ல கால்ஸு, அவ்வளோ கால்ஸ் யாருமே என்னை அப்ரோச் பண்ணுறது இல்லைன்னா because அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த லேடி adjustment டுக்கு வருதில்ல, இவளுக்கு நாம ஏன் கொடுக்கணும். என்ன சொல்கிறாங்கன்னா உனக்கு வாய்ப்பு கொடுத்ததே பெரிய விஷயம், இல்லை காசு வேற கொடுக்கணுமா உனக்குன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது ஏதோ நாமளே மேலே விழுந்து வந்து வாய்ப்பு கொடுங்க, எனக்கு காசு வேண்டாம் சார், காசு வேணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் சார்ன்ட்டு கேட்கணும் நம்ம, வாய்ப்பு கொடுங்க எனக்கு. அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. இது நான் வந்து பெருசாக ஒன்றும் சொல்லலை, இது உள்ளுக்குள்ளே இதுதான் இப்படி தான் நடக்குது ப்ராசஸ்.
இந்த adjustment ப்ராசஸ்ஸு இந்த ஆடிஷன் முடிஞ்சோடனே அங்கேயே ஸ்பாட்டில் நடக்குதா, இல்லை இதுக்கான வேறு ஏதாவது இடத்த சூஸ் பண்ணி இல்லை ஒரு மீட் மாரி பண்ணி எந்த மாதிரியான ஆட்களை சூஸ் பண்ணுறாங்க? இல்லை இவங்களாம் செட் ஆவாங்க, செட் ஆக மாட்டாங்க, இல்லை எல்லாருக்கிட்டையும் இந்த அப்ரோச் இருக்குமா?
ஃபஸ்ட்டு அவங்க ஆடிஷன்ட்டு தான் வச்சுவாங்க. வச்சுன பிறகு கூப்பிடுவாங்க நம்மளை, இனி செலக்ட் ஆகிருக்கிறோம் ஆடிஷனில், ஸோ நம்ம வேறு டிஸ்கஷன் ஃபிலிமை பற்றி உங்கள் ரோலை பற்றி டிஸ்கஷன் பண்ணோம், எங்கே மீட் பண்ணலாம் வரீங்களான்ட்டு கூப்பிடுவாங்க. சரி சார் ஓகே, நாம் ரொம்ப என்தூசியாசமில் போயிடுவோம், நெக்ஸ்ட்டு நான் செலக்ட் ஆகிட்டேன் சான்ஸ் வந்துடும்ன்ட்டு. இவங்க கூப்பிட்டு போயிட்டு நம்மளை ஒரு யாருமே
ரெசார்ட்டா?
ரெசார்ட்டு இல்லை ஒரு ஹோட்டலில் யாருமே இருக்க மாட்டாங்க அந்த ஹோட்டலில். அந்த மாதிரி ஹோட்டலில் ரூமு இல்லை ஸ்பேஸ் எடுத்துக்கின்னு அங்கே டிஸ்கஷன் பண்ணணுன்ட்டு கூப்பிடுவாங்க. நம்மளை மட்டும் இல்லை, இன்னும் 2-3 பேரில் கூப்பிடுவாங்க. அவங்க வருவாங்க இவங்க வருவாங்கன்ட்டு நாம் வெயிட் பண்ணுவோம். அப்புறமா பேசுவாங்க. பேசிட்டு இவங்க அங்கே டிசைட் பண்ணுவாங்க, என்னம்மா நம்ம இப்போது எனக்கு அப்படிதான் ஒரு லொக்கேஷன் போகிறோம், வந்துடுங்க உங்கள் திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கின்னு சொன்னாங்க. நான் என் திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கின்னு லொக்கேஷனுக்கு நான் ஏன் வரணும்? அவங்க லொக்கேஷன் பார்க்குறதுக்கு அவங்க போகிறாங்க ப்ரொடியூசர். நான் வந்து என்ன செய்யணும்? நான் எல்லாம் வந்துடணுமா, ட்ரெஸ் எல்லாம் துணி மணி எல்லாம் எடுத்துக்கின்னு வந்துடணுமா? ஏன்னா இவங்களுக்கு லொக்கேஷன் பார்க்குற இடத்துல நாம் வந்து அவங்கள என்டர்டெயின் பண்ணணும். அது adjustment. என்ன வாய்ப்பு அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க. நீ வந்துடணும் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே adjustment தான். அப்புறமா தான் உனக்கு எந்த லெவலுக்கு அவங்க டிசைட் பண்ணுவாங்க, உங்களுக்கு கேரக்டர் எந்த லெவலுக்கு கொடுக்கணும், அந்த மாதிரி பண்ணுறாங்க அவங்க. என் ஃப்ரெண்டு ஒரு இன்சிடென்ட் சொல்லிச்சு, லேடி கோஆர்டினேட்டர், நிறைய லேடி கோஆர்டினேட்டர் ஆகிட்டாங்க அவங்க. adjustment போய் போய் அவங்களே கோஆர்டினேட்டர் ஆகிடுறாங்க.
அதே ஒரு வேலை.
adjustment போகிறாங்க.
ஃபஸ்ட்டு அவங்க யூஸ் ஆயிருப்பாங்க இந்த மாதிரி adjustmentல. அவங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருப்பாங்கல்ல, போக போக அவங்கள கோஆர்டினேட்டர் ஆயிடுவாங்க. லேடி கோஆர்டினேட்டர், லேடி பிம்ப் நான் சொல்கிறது அவ்வளோதான். அவங்க என்ன பண்ணுவாங்க, லேடிஸை இது பார்த்த உடனே அவங்களே லேடிஸுக்கு தெரிஞ்சு போயிடும் இந்த லேடி வருமா இல்லையான்ட்டு. என்கிட்ட எந்த லேடி கூட பேசுனதே இல்லை. ஆனால் அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவாங்க. அவங்க லேடியே டிசைட் பண்ணோம், சார் இவங்களை போட்டுக்கலாம், அது டிசைட் பண்ணோம்
இது கேரக்டருக்கா இல்லை எந்த இதுக்கு?
கேரக்டருக்கு. அது டிசைட் பண்ணி சாருக்கு, அந்த சாருக்கு கொடுக்கும், ப்ரொடியூசருக்கு. அந்த லேடி ப்ரொடியூசர் தான் சேர்ந்து இந்த வேலை செய்வாங்க. செலெக்ஷன் ஆஃப் ஆர்டிஸ்ட் எப்படின்னா, how smart you are, how much you are ready to adjust. அவ லேடி கண்டுபிடிச்சி சொல்லிடுவா ப்ரொடியூசருக்கு. அந்த ப்ரொடியூசரு அவங்கள வச்சுக்கினே பேசின்னு இருப்பான். நாம் எங்கேயோ கார்னரில் இருப்போம். அந்த லேடிக்கு தெரியும் நாம் வேஸ்ட்டுன்ட்டு, ஏன்னா நம்ம வரமாட்டோம்னு தெரியும்.
எதை வச்சு அப்படி ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறாங்க? இவங்க வருவாங்கன்னு சொல்லி எதை வச்சு சொல்கிறாங்க?
அந்த லேடி she will decide. அதே சொல்லும்.
இல்லை போய் பேசுவாங்களா அவங்க கிட்ட?
என் ஃப்ரெண்டு சொன்னா, ಏನಮ್ಮ ಕನ್ನಡல சொல்கிறேன், ಏನಮ್ಮ ಇವಾಗೆಲ್ಲ adjustment ಇಲ್ಲದೆ ಎಲ್ಲಿ, ಅದೆಲ್ಲ ಅರ್ಥ ಮಾಡ್ಕೋಬೇಕಮ್ಮ. ಮೀನ್ಸ್ நீ இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்மா, இந்த ஃபீல்டுக்கு வந்த உடனே இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நான் சொல்லணும்மா உனக்கு adjustment இல்லாமல் இங்கே வேலையே இல்லை உனக்கு. பண்ணிக்கோ, என்ன நல்லா உனக்கு காசு வரும், அது சாப்பிட்டுடும் அந்த காசெல்லாம். கண்டிப்பாக நான் அது போல எனக்கு தெரியும் இந்த மாதிரி தான் நடக்கும். அந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. நிறைய லேடிஸு கூட இதில் இந்த ஃபீல்டில் இருக்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஆர்டிஸ்ட்டாக ட்ரை பண்ணுவாங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்கலன்னா அவங்க இந்த வேலைக்கு போயிடுறாங்க. Because ஆர்டிஸ்ட்டாக நிறைய ஆர்டிஸ்ட் தெரியும் உனக்கு. ஒரு ஆர்டிஸ்ட் மேலே ஒரு 500,000 ருபீஸ் உனக்கு வந்துடும். நீ ஏன் கஷ்டப்பட்டு நடிக்கணும்? இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டு கூப்பிட்டுட்டு போயினாலே உனக்கு அந்த காசு வந்துடும்.
இப்போ உங்கள் கண் எதிரிலே ஏதாவது நீங்கள் இல்லாமல் வேறு ஏதாவது ஆர்டிஸ்ட் வந்து adjustment பண்ணதை பார்த்துக்கிறீங்களா?
போயிருக்கிறாங்க. நம்ம போய் அங்கே நம்ம அதெல்லாம் பார்க்கணுன்ட்டு ஒன்றுமே இல்லை, கண் எதிர்லேயே நடக்கும். நம்மளை எதுக்கு ஆராய்ச்சி பண்ணணும்? அந்த டைரக்டர் ப்ரொடியூசர் அவ்வளோ க்ளோஸாக ஏன் இருக்கிறாங்க? அந்த adjustment இருக்கு, அதுக்கு தான். நாம் ஏன் நீ ஆர்டிஸ்ட்டை, எல்லாருமே ஆர்டிஸ்ட் தான், நம்மக்கிட்ட ஏன் நீ அப்படி பழகுறதில்ல? அந்த லேடி கிட்ட மட்டும் ஏன் அவ்வளோ உனக்கு? ஏன்னா அந்த பொண்ணு நீ சொல்கிற மாதிரி கேட்குது, அதனால நீ அவளை யூஸ் பண்ணிக்கிற. ஸோ நாம் ஹாய் சார்ன்னு சொல்கிறதுக்கு கூட வாய்ப்பு இல்லைங்க. இந்த மாதிரி நிறைய this ஃபீல்டே ஜஸ்ட் அன்எத்திக்கல், சொல்லவே முடியாது, அப்படி இருக்கு, ரொம்ப மோசம். தான் அந்த கோஆர்டினேட்டர்ஸ்னு இல்லை ப்ரொடியூசர்ஸ் வந்து நம்மக்கிட்ட பேசுவாங்க, டபுள் மீனிங்கில் பேசுவாங்க. சில டைம் ஃபோன் கூட பண்ணி பேசுவாங்க. என் பொண்ணுக்கிட்டேயே வந்து இப்போ பேசியிருக்கிறாங்க. இது நான் சொல்லணும். வந்துட்டு கீ இருக்குல்ல, கீ, நெய் நெய் சாப்பிட்றியாம்மா நீ, எவ்வளோ சாப்பிடுவ அப்படி கேட்குறது. என் பொண்ணுக்கு புரியல. சார் நான் கொலஸ்ட்ராலு, நான் கீ எல்லாம் சாப்பிட மாட்டேன். அப்போ அவங்க தெரிஞ்சுக்குவாங்க, ஓ இந்த பொண்ணு அந்த மாதிரி போகல, ஸோ இவகிட்ட நம்ம பேச பிரயோஜனம் இல்லை. அதே அந்த மாதிரி போயிருந்தா அவங்க கண்டிப்பாக என்ன செய்வாங்க, ஐயோ எப்போம்மா வரவ, கீ சாப்பிட்லாம் அந்த மாதிரி. அது ஆக்சுவலி டபுள் மீனிங்கில் பேசுறது. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே adjustment கேட்குறதில்ல. அப்புறமா ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா, கோன் ஐஸ்கிரீம் வேணுமா உனக்கு, எந்த மாதிரி ஐஸ்கிரீம் வேணும் அன்ட்டு கேட்குறது. ஸோ அந்த டபுள் மீனிங் புரிஞ்சுக்குன்னு அதுக்கு ரெப்ளிகேட் பண்ணால் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓகே சரி இந்த பொண்ணு வருது, அவங்க அவங்க மைண்ட் செட்டுக்கு அது டேலி ஆகிடும். ஸோ ஓகே அந்த மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு அப்படியே அது வந்துடும், டாக் போயிடும். நெக்ஸ்ட்டு ஃபோனில் இருக்கும், நெக்ஸ்ட்டு டாக் அந்த மாதிரி. நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணலைன்னா அவ்வளோதான், அங்கே இவங்க வரமாட்டாங்க.
யாராவது அப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்களா?
ரியாக்ட் பண்ணுவாங்க. நமக்கு கூட இருக்கிறவங்க அவங்க மைண்ட் செட்டுக்கு கரெக்டாக பேசி காமெடியாக பண்ணி சிரிச்சுக்கின்னு அது அப்படியே போயிடும். அந்த வேர்ட்ஸ் எல்லாம் அவங்க செட் ஆகிடும் அவங்களுக்கு. ஸோ அதுலேருந்து அவங்களுக்கு தெரிஞ்சுக்குவாங்க, இவங்க மேடம் ரொம்ப சோஷியலைசிங்கு, சரி வந்துடுவாங்க. நாம் அமைதியாக இருந்தால் அங்கே இவங்க வர மாட்டாங்க. ஆனால் யாருமே ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க நம்மளை, ஃபோர்ஸ் யாருமே பண்ண மாட்டாங்க. It's all up to your wish.
approach.
நீ போகிறது விடுறது, நீ சம்பாதிக்கிறது, நீ adjustment டுக்கு கோஆப்ரேட் பண்ணுறது எல்லாம் உன்னோட விருப்பம்தான். இங்கே யாருமே வந்து யாருமே ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் எனக்கு தமிழில் அவங்க அந்த மாதிரி பண்ணுற டைரக்டர் பண்ணது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவங்க என்ன ஃபோர்ஸ் பண்ணாங்க, ட்ராப் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணாங்க, அது எனக்கு பிடிக்கல.
இப்போ அவுட்டோர் ஷூட்லாம் போகிறீங்க இல்லையா, அங்கெல்லாம் சேஃப்டியாக இருக்கா?
கண்டிப்பாக சேஃப்டியே இல்லை சார். நாம் போகிறோம் நினச்சிக்கிறோம், அங்கே ஆடிஷனில் செலக்ட் ஆயிடுச்சு, சரி நீங்கள் வந்து லொக்கேஷன் பாருங்கள் மேடம் அன்ட்டு கூப்பிட்டாங்க. அன்றைக்கி எனக்கு செம்ம ஃபீவர், நான் தூங்கிட்டு இருக்கிறேன். ஒரு கோஆர்டினேட்டர் கால் பண்ணி சொல்கிறேன், மேடம் மைசூர் ட்ரெயின் இருக்குது, எவ்ரி ஹவர் மைசூர் ட்ரெயின் இருக்கும், Bangalore to Mysore every hour there is a train, நீங்கள் வந்துடுங்க மேடம் ப்ளீஸ் வந்துட்டு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறேன். நான் சொல்கிறேன் எனக்கு I am not வெல்ப்பா, நான் தூங்கிட்டு இருக்கிறேன். இல்லை மேடம் நீங்கள் இன்னைக்கு வந்து டைரக்டரை மீட் பண்ணியே ஆகணும்ன்ட்டு, நான் வந்து உங்களை பிக் பண்ணிக்கிறேன், நான் வந்து உங்களை கைட் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சரின்ட்டு நான் எப்படியோ ஒரு 11 o'clock train பிடிச்சிக்கின்னு போனேன். போன பிறகு அவன் அங்கேருந்து மண்டியால் இறங்கினேன். நான் ரொம்ப தைரியசாலி சார், இப்போ தான் நினைக்கிறேன். அவங்க கூப்பிட்ட உடனே அப்படியே போயிடுவேன். போன பிறகு மண்டியால் இறங்குறேன். அந்த கோஆர்டினேட்டர் வந்தான். வந்து கரெக்டாக நான் போய் இறங்குறப்போ 2 o'clock. சாப்பிட்ற டைமில் எனக்கு பிஸ்கெட்டு, ஸ்நாக்ஸு, கூல் ட்ரிங்க் வாங்கி கொடுக்குறேன். அப்போவே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்ன சாப்பிட்ற டைமில் இவன் இந்த மாதிரி பண்ணுறான். கூப்பிட்றப்போ என்ன சொன்னான், வாங்க மேடம் இங்கே ரூம் இருக்குது உங்களுக்கு, டைரக்டர் இருக்காங்க, எவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு போகிறேன். இது ரொம்ப மோசமான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து அங்கே போகிறேன். அந்த டைரக்டர் பாட்டுக்கு அவன் பெருசாக ஏதோ டைரக்ட் பண்ணுற மாதிரி இருக்கிறான். எல்லா ஆர்டிஸ்ட் தமிழ் ஆர்டிஸ்ட்டு கூப்பிட்டு வந்துருக்குறாங்க. ஜெயிலில் போடுற மாதிரி போட்டு வச்சுருக்குறாங்க அவங்கள. எல்லாரும் ரொம்ப இதில் வந்திருக்கிறாங்க, ஃபிலிமில் நான் ஆக்ட் பண்ணுறேன்ட்டு அவங்களுக்கு ஆசை வச்சு கூப்பிட்டு வச்சிருக்கிறாங்க ரூமில். அங்கே ஏதோ சண்டை அவங்களுக்குள்ள. ஸோ இவங்க செப்ரேட்டாக சமைக்கிறாங்க, அவங்க செப்ரேட்டாக சமைக்கிறாங்க. அங்களே பிரித்து வச்சிருக்கிறான் அந்த டைரக்டர். என்ன மாதிரி டைரக்டர் பாரு, எவ்ரிடே அவங்களுக்கு செம்மையாக டஃப்பாக கொடுக்குறானா ஆக்டிங் பண்ணலைன்னா சரியாக திட்டுறானா அவங்கள. இதெல்லாம் வந்த பிறகு தெரிஞ்சிச்சு எனக்கு. சரி, அந்த டைரக்டரை மீட் பண்ணி நான் போகணும் சாயங்காலம் ட்ரெயினுக்கு. அங்கேருந்து 2 hours தான் பெங்களூருக்கு மறுபடியும். ஆனால் he is not leaving me. இந்த டைமில் எங்கே இருக்குது மேடம் உங்களுக்கு ட்ரெயின் இருக்குது, எனக்கு போகிறதுக்கு எனக்கு தெரியாதா? நான் போகிறேன்னா விடுறது இல்லை. இல்லை மேடம் நான் நாளைக்கு வந்துடுறேன், நம்ம 2 பேரும் சேர்ந்து போயிடலாம் வாங்க, நீங்கள் இன்னைக்கு ஸ்டே பண்ணுங்கன்னு சொல்கிறான். இது ஒரு ஐசோலேட்டடு பிளேஸ், அது யாரோ வீட்டில் இவங்க தங்கியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தா சாப்பாடெல்லாம் இருக்குது, ஆனால் அவங்க யாருமே எனக்கு கொடுக்கல. அங்கேயே எனக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஏதோ இது ஒரு மாதிரியா இருக்கே. அப்புறமா ஈவினிங் 6 மணிக்கு ஏதோ பலாவ் ஏதோ பண்ணியிருக்கிறாங்க, கொடுக்குறாங்க சாப்பிட்றதுக்கு. எப்போ நான் வீட்டு விழுந்தது ஜுரம் எனக்கு. 6 மணிக்கு நான் சாப்பிட்றேன் வந்து. அதெல்லாம் ஒரு டார்ச்சர் தான் இல்லைங்களா? வந்த பிறகு ஒரு ஆர்டிஸ்ட் அப்படி பண்ண முடியுமா? என்னன்னு தான் நினச்சின்னு இருக்கிறாங்க தெரியல. அப்புறமா அப்படியே டைம் ஆயிடுச்சு. திரும்பி ஏதோ ஒன்று சாப்பிட்டோம், ராத்திரி தூங்கினோம். ஒரு ரூமில் போட்டுட்டான். அந்த ரூமில் ஒரு விண்டோ கூட ஓப்பன் பண்ணுற மாதிரி இல்லை. கதவு எல்லாம் சாத்திக்கின்னு அந்த லேடி, ஒரு 2 லேடிஸு, நான் எல்லாம் அந்த ரூமில் தூங்கினோம். கடவுள் புண்ணியத்தில் நான் அந்த மாதிரி எதுவுமே சந்திக்கல. தெரியல என்னன்னு வேணா நடக்கலாம் அங்கே, சரிங்களா? என்ன வேணா நடக்கலாம். ஆனால் அந்த லேடிஸ் எல்லாம் இருக்கிறாங்க அங்கே. எப்போ ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது, எப்போ ஷூட்டிங் எண்ட் ஆகுது எதுவுமே தெரியல. க்ளூலெஸ்ஸாக எல்லாரும் வந்து அங்கே வாழ்கிறாங்க.
இப்போது நைட்டு அங்கே ஸ்டே பண்ணுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அவுட்டோர்லாம். அந்த அவுட்டோர்லாம் நைட்டில் ஸ்டே பண்ணும்போது நைட்டில் வந்து கதவு தட்டுறதோ இல்லை
இருக்கலாம். நல்ல வேளை எனக்கு அந்த மாதிரி. ஆனால் எனக்கு தெரிஞ்சு போச்சு ஏதோ இங்கே ஏதோ நடக்குதுன்ட்டு.
நான் உடனே நெக்ஸ்ட் டே ஃபோர்ஸ் பண்ணிட்டேன். நான் போனப்பா வீட்டுக்கு, என் டாட்டர் வெயிட் பண்ணிட்டு இருக்கு அன்ட்டு சொன்னேன். அவன் அப்புறமா டாமினேட் பண்ணுறான் அந்த கோஆர்டினேட்டர். நான் சும்மா அங்கே எங்கேயோ கொஞ்சம் சுற்றலாம் ஏரியாவைன்ட்டு நான் போனால், மேடம் அங்கெல்லாம் போகக்கூடாது, நீங்கள் வாங்க வாங்க அப்படி பேசுகிறான் என்கிட்ட. அப்போது புரிஞ்சு போச்சு, இவன் ஏதோ பண்ண போகிறான், என்னை கூப்பிட்டுட்டீங்க, இவன் கையில் நம்ம சிக்கிக்கிட்ட அவ்வளோதான், இனிமே அவன் தான் நம்மளை இது பண்ணுவான்ட்டு நான் உடனே ட்ரெயினில் எங்கெங்கே இருக்குது என்னை ட்ராப் பண்ணிடுங்க, நான் போகணுன்ட்டு நான் டிசைட் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஆர்டிஸ்ட் வேணுமா நீங்கள் வாங்க, நான் வரமாட்டேன். இந்த மாதிரி வந்து டார்ச்சர், குளிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, சோப்பு இல்லை, எதுவுமே இல்லை. ஐயோ எனக்கு இந்த மாதிரி தேவையா, இது தேவையா எனக்குன்ட்டு நான் நினச்சிக்கின்னு உடனே ரெடி ஆகிட்டேன். நான் சாப்பிட்றது கூட வேண்டாம் எனக்கு, விட்டுடுங்க எனக்கு, நான் போகிறேன்ட்டு நான் ஃபோர்ஸ் பண்ணேன். உடனே போன பிறகு ஒரு கால் வரல, ஒரு ஃபிலிம் ப்ராஜெக்ட் இல்லை, எதுவுமே இல்லை. அதுலேருந்து ஏன் கூப்பிட்டாங்க, எதுக்கு கூப்பிட்டாங்க, என்ன பண்ணுறாங்க இவங்க, அந்த ஆர்டிஸ்ட் எல்லாம் என்ன ஆனாங்க, ஏது எது எதுவுமே இல்லை, க்ளூவே இல்லை. ஆனால் அந்த கோஆர்டினேட்டர் ஒரு நாளுக்கு குடிச்சிருக்கிறான்னு நினைக்கிறேன், கால் பண்ணி சொல்கிறான், மேடம் நான் வீட்டுக்கு வரட்டா? <laughs> எவ்வளோ தைரியம் பாருங்க அவனுக்கு. நான் வீட்டுக்கு வரணும் மேடம் அப்படின்னு சொல்கிறான். கோஆர்டினேட்டர் இவ்வளோ தைரியம் அவனுக்கு.
நீங்கள் என்ன சொன்னீங்க?
என்னையா நினச்சின்னு இருக்கிற நீ, ஃபோனை வெயின்னு சொல்லி பிளாக் பண்ணி வச்சேன், அவ்வளோதான். ஏன் பேசின அவங்கக்கிட்ட இல்லை, அவங்க லெவலில் அவ்வளோதான். அவன் பேசக்கூடாது, பேசி நம்ம கெட்டவங்க ஆகக்கூடாதுன்ட்டு அப்போ இருந்தது. ஆனால் இப்போ இல்லை. இப்போ நான் ஏன் இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறேன்னா, because எல்லாரும் வாய் மூடிக்குன்னு ஏன் எடுத்துக்கணும், நீ ஏன் எடுத்துக்கணும், இந்த மாதிரி ஒன்று அநியாயம் நடக்குது, ரோட்ல போகிறவன் எல்லாம் கூப்பிடுறான் உன்னை, அப்போ ஏன் நீ எடுத்துக்கணும்? இவங்களுக்கு நம்ம ஏன் சப்போர்ட் பண்ணோம்? ஏன் நான்
உங்களாண்ட ஸ்ட்ரைட்டாக ஏதாவது டபுள் மீனில் ஏதாவது பேசியிருக்காங்களா?
அதான் என்கிட்ட பேச முடியாது,
இல்லை, ஃபஸ்ட் டைம் எடுத்தும் தெரியாது இல்லையா? தெரியாமல் ஏதாவது பேசியிருக்காங்களா? யாராவது பேசியிருக்காங்களா?
கண்டிப்பா பேசுவாங்க, நம்ம புரிஞ்சுக்கணும்.
என்ன பேசுனாங்க?
வயசு கிழவன், 70+ எங்க அப்பா வயசு, அவன் என்னென்னமோ பேசுவான்.
அது என்ன பேசினாரு?
டபுள் மீனிங் வார்த்தையில அவங்க வர்ணிக்குவாங்க நம்மளை. அது நம்ம புரிஞ்சுக்கின்னு அவங்களுக்கு என்ன அது சொல்றாங்கன்ட்டு நாம அதுக்கு தகுந்த மாதிரி பேசினா கரெக்டாக அவங்களுக்கு அது தெரிஞ்சு போயிடும். ஓகே இந்த பொண்ணு நம்மளுக்கு அட்ஜஸ்ட் ஆகிடும் அன்ட்டு. ஆனால் நம்ம அது நான் அப்படியே ஸ்கிப் பண்ணிடுவேன். அப்போ சொல்லுவாங்க, அம்மா நீ ரொம்ப ஸ்மார்ட்டுமா, அப்படியே புரிஞ்சுக்கிற, ஆனால் புரியாத மாதிரி பேசுகிற.
அன்ட்டு சொல்லுவாங்க அப்படி. ஸோ இந்த மாதிரி இவங்க டபுள் மீனிங்கில் எவ்ரி டைம் மெசேஜ் இந்த மாதிரி மெசேஜ் பண்ணுறது. அப்புறமா நான் ட்ராமா சொல்லி கொடுக்குறேன்ட்டு கூப்பிடுறது, சும்மா சும்மாவே கூப்பிடுறது. நீ வந்தேன்னா எல்லாரும் வந்துடுவாங்களாம், எல்லா ஆர்டிஸ்ட் வந்துடுவாங்களாம், எல்லா ஆர்டிஸ்ட்டு என் மேலே கண்ணு இருக்கிற மாதிரியே இவரு சொல்லுவார். நீ வந்தால் எல்லாரும் வந்துடுவாங்கம்மா அன்ட்டு அந்த மாதிரி பேசுறது. அப்புறமா வீட்டுக்கு வர நான் எப்போ கூப்பிடுற, இவ்வளோ நாளாக பேசுகிறேல்ல, என்னை எப்போ உங்கள் வீட்டுக்கு கூப்பிடுற அன்ட்டு கூப்பிடுறேன்.
கூப்பிட்டு
நான் சொல்லுவேன், சார் நீங்கள் வர மாதிரி இருந்தால் உங்கள் ஒய்ஃபை கூப்பிடணும். ஒய்ஃபை ஏம்மா கூப்பிடணும் வரணும், நீ சொல்லு, நான் வரணுமா நான் வரேன், நான் எதுக்கு கம்மி இல்லை தெரியுமா உனக்குன்ட்டு சொல்கிறது. வயசு பசங்க கூட எனக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லை, அந்த மாதிரி நான் வயசாக இருக்குன்ட்டு நீ எல்லாம் நினச்சிக்காத அந்த மாதிரியெல்லாம் பேசுறது. ஸோ அப்போது எங்களுக்கு புரிஞ்சு போயிடும், என்ன இவர் வயசுக்கு மீறி பேசுகிறாங்களே. இதே இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க எப்போ பார்த்தாலும். நான் ஒரு நாள் கேட்டுட்டேன், என்ன சார் இப்படி பேசுகிறீங்களே நீங்கள், எங்கள் அப்பா வயசு, உங்கள் வீட்டில் பொண்ணு இருக்குது, ஒய்ஃப் இருக்கிறாங்க, மருமக இது இருக்குது, அவங்க எல்லாம் இருக்கிறாங்க, நீங்கள் என்ன கூட அப்படி நினச்சிக்கின்னு தானே இருக்கிறீங்க, நான் உங்களை அப்பா மாதிரி தான் பார்க்குறேன், ஒரு குரு ஸ்தானத்தில் வச்சிருக்கிறேன். ஐயோ இல்லைம்மா நீ தான் தப்பாக நினச்சிக்கிட்டேன், ஏன் எப்போ பேசினேன் அப்படி அன்ட்டு சொல்கிறது. நான் எப்போம்மா அந்த மாதிரி பேசினேன் உங்ககிட்ட, நீ தான் தப்பாக நினச்சின்னு இருக்கிற, உனக்கு தெரியும் புரியல அவ்வளோதான் என்னை பற்றி, நான் சும்மா டெஸ்ட்டு தான் பண்ண உன்னை, இப்போதான் நீ நல்லா புரிஞ்சுக்கின என்ன, இப்போ தெரியுதா நான் யாருன்ட்டு, அதெல்லாம் நீ சும்மா விளையாட்டு அவ்வளோதான் அன்ட்டு அந்த மாதிரி பண்ணுறது. இப்போ கூட கேட்குறது என்ன என் ஃப்ரெண்டு கிட்ட, அவள் ஏதாவது சொன்னாலா பேசினாலா, எங்கே உன் ஃப்ரெண்டு கூப்பிட்டு வா, எப்போ வரீங்க நீங்கள் என் வீட்டுக்கு அன்ட்டு எல்லாருக்கிட்டே ட்ரை பண்ணுறாங்க. அவங்க யார் வந்து அவங்க கிட்ட மாட்டுவாங்கன்ட்டு பார்க்குறாங்க.
உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணதுக்கு மிக்க நன்றி மேடம்.
ரொம்ப நன்றி சார் எனக்கு.